Welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு டே vlog-ஓட ரெண்டு சூப்பரான ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். நான்வெஜ் பிரியர்களுக்கு fish fry recipe. அதுவும் அந்த மீன் மசாலா எண்ணெயில் உதிராமல் அந்த மீனும் நல்லா உள்ள சதை வரைக்குமே அந்த காரசாரமாக நல்ல காரம் பிடிச்சி fish fry பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். அதே சமயத்தில் வெஜ் பிரியர்களுக்கு சூப்பரான கருவேப்பிலை மல்லி தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டே vlog-ஐ என்ஜாய் பண்ணுறவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மீன் குழம்பு செய்கிறதுக்காக ஊளி மீன் ஒரு கிலோ வாங்கினேன். பத்து ரூபாய்க்கு சாலை மீன் வாங்கினேங்க. இந்த சாலை மீன் வந்து பொரிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் ஒரு பத்து ரூபாய்க்கு மட்டும் சாலை மீன் வாங்கினேன். ஏன்னா சாலை மீன் வந்து அவங்க க்ளீன் பண்ணி தரமாட்டாங்க, நம்ம தான் க்ளீன் பண்ணணும். அதனால் பத்து ரூபாய்க்கு பத்து மீன் கொடுத்தாங்க, வாங்கிக்கிட்டேன். இப்போது ஃப்ரை பண்ணுறதுக்கு மசாலா வீட்டில் ரெடி பண்ணிடலாம். மசாலா இப்படி நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு நம்ம ரெடி பண்ணும்போது டேஸ்ட்டும் கூடுதலாக இருக்கும், ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் சூப்பரான ஃப்ரை வந்து சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்றதுக்கு கூட வயிறு எந்த தொந்தரவும் பண்ணாது, அந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அரை கிலோ மீன் வந்து நான் ஃப்ரை பண்ண போகிறேன். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். இது கூடவே தனி மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். மிளகாத்தூள் நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மட்டும் நம்ம சேர்த்து இந்த மீன் மசாலா செய்யும்போது மீனில் நல்லா மசாலா பிடிச்சிருக்கும். அதே சமயத்தில் மீன் வந்து உங்களுக்கு உடையாது. மசாலாவும் நல்லா நல்ல மீனோட ஆழம் வரைக்கும் போயிட்டு நல்லா அந்த முள் வரைக்குமே நல்லா காரசாரமாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் நம்ம அதிகமாக சேர்க்கக்கூடாது. அதிகமாக சேர்க்கும் போது எண்ணெயில் மீன் போட்டு நம்ம பொரிக்கும் போது சட்டியில் ஒட்டிக்கும். அதனால நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பொரிக்கிற ஐட்டங்களுக்கு கம்மியாக சேர்த்துக்கணும். இது கூடவே உப்பு நம்ம தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துக்கணுங்க. இப்போ இதை எல்லாமே நல்லா ஒன்று போல் இந்த மாதிரி பரட்டி விட்டுக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் இருக்கிற ஈரத்துலேயே அந்த பவுடரெல்லாம் சேர்த்து நல்லா மசாலா தூளெல்லாம் சேர்த்து கலந்துக்கோங்க. ஏன்னா நம்ம மீன் போட்டு நல்லா கலந்து விடும்போது அந்த மீனில் உள்ள ஈரமே இந்த மசாலா நல்லா ஒட்டி பிடிச்சிக்கும். சில பேர் வந்து எண்ணெய் சேர்ப்பாங்க, அதெல்லாம் வேண்டாங்க. நீங்கள் இதே மாதிரிலாம் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பொரிக்கும் போது ரொம்ப அந்த சட்டியில் ஒட்டாது, மீன் உதவும் செய்யாது, மீன் உடையவும் செய்யாது. அதே சமயத்தில் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்.
ஊளி மீன் வந்து பொதுவாகவே நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க, குழம்புக்கும் நல்லாயிருக்கும். மீன் குழம்பு ஆல்ரெடி நம்ம சேனலில் நான் வீடியோவாக போட்டிருக்கிறேன். அந்த மீன் குழம்பு ரெண்டு விதமாக தேங்காய் அரைச்சி ஊற்றுற மீன் குழம்பும் போட்டிருக்கிறேன், தேங்காய் பால் எடுத்து மீன் குழம்பு வைக்கிற ரெசிபியும் போட்டிருக்கிறேங்க. பார்க்காதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலில் இருக்கிற வீடியோஸில் மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். ரெண்டு விதமாக செய்கிறதுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். மசாலாவை இந்த மாதிரி போட்டு பரட்டிக்கலாம். மீனில் போட்டு பரட்டும் போது கொஞ்சம் கூட நான் தண்ணி சேர்க்கலை. தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி சே நம்ம நல்லா பரட்டி விடும்போது நல்லா மீனில் ஒட்டி பிடிச்சிக்கும். நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மீனை மசாலாவில் நல்லா இந்த மாதிரி போட்டு பரட்டி ஊற வச்சிட்டோம்னா போதும். குழம்பெல்லாம் ரெடி பண்ணி சாப்பாடெலாம் ரெடியாகி வர்றதுக்குள்ளே இந்த மீன் வந்து நல்லா ஊறிடும். சில பேருக்கு இந்த மீன் வந்து எண்ணெயில் போட்டால் சட்டியோடு ஒட்டிக்குது, மேலே உள்ள அந்த ஸ்கின் வந்து அந்த சட்டியில் ஒட்டிக்குதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் மசாலா ட்ரை பண்ணினீங்க அப்படின்னா அந்த மீன் வந்து அந்த சட்டியில் ஒட்டவும் செய்யாது, நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சாப்பிடாதவங்க கூட அது நல்லா பார்க்குறத பார்த்துட்டு நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லி சூப்பராக இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. நான் வந்து கலருக்காக இதில் காஷ்மீரி சில்லி பவுட்ரு தான் சேர்த்துருக்கேன். நான் இதில் சேர்த்த பொடிகள் எல்லாமே வந்து வீட்டில் நம்ம ரெடி பண்ணுறது தான். காஷ்மீரி மிளகாய் வந்து நல்லா தரமான மிளகாயை வாங்கிட்டு வந்து வெயிலில் நல்லா காய வச்சுட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி அதை நம்ம மிஷின்லேருந்து அரைச்சிட்டு வந்தோடனே டப்பாவில் ஸ்டோர் பண்ணக்கூடாது. நல்லா ஒரு பேப்பர் விரித்து நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஏர்டைட் டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷம் கூட அந்த மிளகாத்தூளெல்லாம் காரமும் போகாது, அந்த கலரும் போகாது. எப்போவும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மசாலா மாதிரியே இருக்கும். இப்போ மீனை போட்டு பரட்டினதுக்கப்புறம் நல்லா ஒரு கையளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்து அந்த மசாலாவில் பரட்டி விட்டுருங்க. ஏன்னா அந்த மசாலாலேயே அந்த கருவேப்பிலையை சேர்த்து நம்ம பரட்டிட்டு அதை பொரிக்கும் போது அந்த கருவேப்பிலையுமே நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். அப்போ அந்த கருவேப்பிலையை தூக்கி தூர போட மாட்டாங்க, அதுவுமே நல்லா முறுக்கு மாதிரி இருக்குதுன்னு சொல்லி எடுத்து சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா மீன் வந்து ஊறிட்டு இருக்கட்டும், குழம்பு வச்சிடலாம். காலையில் இன்றைக்கி எல்லாருக்கும் கம்மங்கூழ் ரெடி பண்ணணும். இது கூடவே இது வந்து பாசிப்பருப்பு தண்ணி சாம்பாருங்க. தோசை இட்லி வேணுங்கிறவங்களுக்கு தண்ணி சாம்பார் வச்சுருந்தேன். கம்மங்கூழ் வீட்டில் யார் யாருக்கு கம்மங்கூழ் வேணுமோ கம்மங்கூழ் செஞ்சு மோர் கலந்து வச்சுருந்தேன். இப்போது குழம்புக்கெல்லாம் புளி ஊற போட்டிருக்கிறேன். இதை குழம்பு வைக்க வச்சுட்டு உங்களுக்கு fish fry பண்ணும்போது நான் காமிக்கிறேன். சாப்பாடு ரெடி ஆகிட்டுருக்குது. இது வந்து சாப்பாடு எங்களுக்கு வெள்ளை சாப்பாடு ரெடி ஆகிட்டுருக்குது. இது எங்கள் வீட்டுக்காரருக்கு குதிரைவாலி அரிசியில் சாதம் செய்ய போகிறேன். டயபெட்டிக் இருக்கிறதுனால, அதுவும் இப்போ கொஞ்சம் அந்த சுகர் லெவல் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால டாக்டர் சோறு சாப்பிடாதீங்க, சிறுதானிய உணவுகள் எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆல்ரெடி ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு இருந்தார், இடையில சாப்பிட்றத விட்டுட்டார். பழக்கம் இல்லாதவங்களுக்கு இந்த சிறுதானிய உணவுகள்ங்கிறது சாப்பிட்றது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதுவும் எங்கள் வீட்டில் சொல்லவே வேண்டாம்.
சிறுதானிய உணவுகள்னாலே அது வயிறு நிறைய மாட்டேங்குது, அது கலர் கம்மியாக இருக்குது, அது டேஸ்ட் இல்லைன்னு ஏதோ ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஏ ஆனால் இப்போ வேறு வழி இல்லாமல் சிறுதானிய உணவுகள் தான் எடுத்து ஆகணுங்கிற கட்டாயத்தினால இப்போ மதியத்துக்கு மீன் குழம்பு வச்சு மீன் ஃப்ரை பண்ணி இந்த குதிரைவாலி அரிசி தான் அவங்களுக்கு வடிக்க போகிறேன். இந்த குதிரைவாலி அரிசி வந்து நான் வடித்து தான் செய்வேங்க. இப்போ முக்கால் டம்ளர் அளவுக்கு தான் நான் அரிசி எடுத்துருக்கிறேன். நான் ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு அது கணக்காக இருக்கும். இது வந்து நான் அதுக்கு அளவாக தண்ணி வச்சுருக்கிறேன். நம்ம எப்போவுமே சோறு வடிக்கிறதுனால இதுவுமே வடித்து தான் செய்ய போகிறோம். ஆனால் இதில் உள்ள தண்ணியை கொஞ்சம் உப்பு போட்டு குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அது இந்த வெயில் காலத்துக்கு கொஞ்சம் நம்ம வடித்த தண்ணியில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு உப்பு போட்டு குடித்தோம் அப்படின்னா, மோர் வேணால் மோர் கலந்து குடித்தோன்னா கூட நல்லா தாகம் அடங்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ சாப்பாட்டுக்கு தண்ணி சூடாயிட்ருக்குது. எப்போவுமே ஒலை வைக்கும்போது எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, ஒலை வந்து கொதிக்கக்கூடாது, வீட்டில் வந்து ஒலை கொதிக்கக்கூடாது, தண்ணி சூடானோன்னே அரிசியை போட்டுறணும், பக்கத்தில் இருந்து பார்த்து ஒலையை கொதிக்க விடாமல் அரிசி சேர்க்கணும்னு சொல்லுவாங்க. அதை இன்னைய வரைக்குமே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அது வீட்டுக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே என்ன காரணங்கிறது தெரியாது, இப்படித்தான் பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ தண்ணி சூடாயிருச்சு. இந்த குதிரைவாலி அரிசி ஒரு பவுலில் போட்டு நல்லா ஒரு மூணு தண்ணிக்கு நல்லா பிசைஞ்சு அலசிட்டேன். சிறுதானிய உணவுகளில் சில அரிசிகளை வந்து நம்ம ஊற வைக்கக்கூடாது. அதில் இந்த குதிரைவாலியும் ஒன்று. இது ஊற வச்சு நம்ம சாப்பாடு செஞ்சோம் அப்படின்னா குழஞ்சிரும். ஊற வைக்காமல் கழுவிட்டு அந்த உடனே நம்ம சாப்பாடு செய்யும்போது ஒரு ரெண்டு மூணு கொதியிலேயே உங்களுக்கு நல்லா வெந்துடும். குழஞ்சிருச்சுன்னா கஞ்சி மாதிரி ஆகிடும். அதே மாதிரி நம்ம வெள்ளை சாதம் வடிக்கிற மாதிரி இதை வடிக்கக்கூடாது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் உங்களுக்கு அதை எப்படி நான் வடிக்கிறேங்கிறது உங்களுக்கு தெரியும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குறேன். டயபெட்டிக் இருக்கிறவங்க சிறுதானிய உணவுகள் எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் அளவுக்கு மீறி எடுத்தாலும் இதுலேயும் கார்போஹைட்ரேட் இருக்க தான் செய்யுதுன்னு சொல்லி ச சில டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. அதனால அளவாக சாதத்தை எடுத்துட்டு மீதி காய்கறி, சிக்கன், மீன், அப்புறம் மட்டன் சாப்பிட்றவங்க மட்டன் இதெல்லாமே அதிகமாக எடுத்துக்கலாம். கீரை வகைகளும் ஜாஸ்தி எடுத்துக்கலாம். ஆனால் என்ன தான் சொன்னாலும் டயபெட்டிக் இருக்கிறவங்க கிட்ட போய் நம்ம சாப்பாட்டு வகையை நம்ம கேட்டோம்னு சொன்னால் அவங்க அது பிடிக்காது இது பிடிக்காதுன்னு நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க. எங்கள் வீட்டில் அதுதான் நடக்கும். இப்போ இதை நான் உப்பு சேர்த்து தான் எங்கள் வீட்டில் சாதம் வடிக்கிற வழக்கங்கிறதுனால அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்குறேன். பக்கத்துலேயே இருந்து இந்த சாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வடித்து எடுத்துடணும். ரொம்ப நேரம் விட்டுட்டோம் அப்படின்னா குழஞ்சிரும். இடைக்கு இடை கிளறி விட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு கொதி வரட்டும், சோறு ரெடி ஆயிடும். வடிக்கிறத பாருங்கள். இந்த டே vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குதாங்கிறதும் கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. நீங்களும் சிறுதானிய உணவுகளை இப்படி தான் சமைப்பீங்களா இல்லை குக்கரில் செய்வீங்களாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்கு உண்மையிலே இந்த சிறுதானிய உணவுகளை குக்கரில் சமைக்க தெரியாது, குழஞ்சி போயிடும், களி மாதிரி ஆகிடும். அதனால நான் பெரும்பாலும் இந்த மாதிரி சாதம் வடிக்கிற மாதிரியே வடிச்சுக்கிறது.
சாப்பாடு வேகும்போது இந்த மாதிரி நம்ம கையில் எடுத்து பார்த்தாலே நல்லா மசிஞ்சு வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு சாப்பாடு வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதாவது புதுசாக அந்த டயபெட்டிக் இருக்கிறவங்க சிறுதானிய உணவுகள் சாப்பிடணுங்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் நம்ம பக்குவமாக செஞ்சு கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க. இல்லைன்னா அதை தொடவே மாட்டாங்க. குழந்தையிலேருந்து சாப்பிட்டவங்களுக்கு அது பழக்கமாயிடும். இப்போ எங்கள் வீட்டில் குழந்தைங்கள்லாம் ஓகேங்க, சிறுதானிய உணவுகளில் என்னென்ன ரெசிபி செஞ்சு கொடுத்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. ஆனால் என் கணவர் மட்டும் எதை செஞ்சு கொடுத்தாலும் முகத்தை சுளிச்சிட்டு அது ஒரு திருப்தி இல்லாமையே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. உங்கள் வீட்லேயும் டயபெட்டிக் இருக்கிறவங்க இந்த மாதிரியெல்லாம் செய்கிறாங்களாங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பாடு இப்போது கொஞ்சம் வேக வேண்டியிருந்துச்சு. அதாவது முக்கால் டம்ளர் அரிசி தானே, மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கொதிக்க விட்டால் கரெக்டாக எண்ணி ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்தில் உங்களுக்கு சாப்பாடு வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வடிக்க வேண்டியதுதான். நிறைய சத்துக்கள் நிறைஞ்ச இந்த சிறுதானிய உணவுகளில் எல்லாமே இட்லி, தோசை, பணியாரம், ஆப்பம் எல்லாமே செய்யலாம். ஆனால் அதை சாப்பிட்றதுக்கு அவங்க தயாராக இருக்கணும். இப்போ நாங்கள் வந்து வீட்டில் எல்லாருமே சிறுதானிய உணவுகள் சாப்பிட்லாம். ஆனால் பட்ஜெட் வந்து கொஞ்சம் தாங்காதுங்க. இன்னும் நாங்கள் அஞ்சு பேர் இருக்கிறோம். அஞ்சு பேருமே நல்லா சாப்பிடக்கூடியவங்க தான். வீட்டில் நமக்கு நம்ம சோறு வடிக்கிற அளவுக்கு இந்த சிறுதானிய உணவுகளில் எல்லாமே செய்ய முடியுமானா கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயந்தான். மிடில் கிளாஸ் ஃபேமிலிங்கும்போது எல்லாமே பட்ஜெட் போட்டு தான் நம்ம சமைச்சு ஆகணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் நம்மளது. இப்போ சாப்பாடு நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த காயெல்லாம் நம்ம வடிகட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி சிப்பில் எடுத்திருக்கேன். அடியில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ அந்த பானையிலேருந்து சாதத்தை அப்படியே எடுத்து வடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் கீழே தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். மேலே வெது வெதுப்பான தண்ணி பக்கத்தில் வச்சுக்கோங்க. இந்த சாப்பாடு வடித்த உடனே அந்த பானையில் அந்த வெது வெதுப்பான தண்ணி ஒரு டம்ளர் சேர்த்து அப்படியே ஊற்றி விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா சாப்பாடு வந்து உதிரி உதிரி ஆயிரும். அடியில் குழையவும் செய்யாது. கரண்டி வச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டுறணும். ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா பொல பொலன்னு இருக்குங்க சாப்பாடு. ரொம்பவும் சூப்பராகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இவ்வளோ பக்குவம் பண்ணியுமே அந்த சாப்பாடை பார்த்துட்டு இது என்ன இப்படி இருக்குதுன்னு சொல்லி குறை சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம வடித்த பாத்திரத்துலையே நம்ம அப்படியே வச்சோம் அப்படின்னா அந்த வடிகஞ்சி சூடாக இருக்கிறதுனால அடியில் உள்ள சாதம் குழஞ்சிரும். அதனால் வேறொரு தட்டோ இல்லை பவுலோ அதில் எடுத்து நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக ஆறுனதுக்கப்புறம் உதிரி உதிரி ஆயிரும். இப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வைக்க வேண்டியதாங்க. இந்த தண்ணியில் நம்ம மோர் ஊற்றி உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம குடிச்சிக்கலாங்க. இப்போ மீன் வந்து நம்ம பொரிச்சிடலாம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி. இந்த எண்ணெய் வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் மீன் வந்து ரெண்டு துண்டு பொரித்தேன். அதனால் அதே எண்ணெயில் நான் பொரிச்சுக்கிறேன். இன்னொன்று, நம்ம மீன் பொரிக்கும் போது எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்கணும்.
அதிகமாக எண்ணெய் சூடாக இருந்துச்சுன்னு சொன்னால் மீன் வந்து மேலாப்பில் கரிஞ்சு போயிடும், உள்ளே வேகவே செய்யாது. அதே சமயத்தில் எண்ணெய் சூடே இல்லாமல் மீன் போட்டிங்கனாலும் மீன் வந்து வத வதன்னு ஆகிடும். மீடியமான கரெக்டான சூட்டில் இருக்கும்போது மீ மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சுக்கோங்க. நாலு துண்டை போட்டு கூடவே கருவேப்பிலையும் போட்டு பொரித்து எடுத்து கொடுத்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும். இப்போ நான் எடுக்கும்போதே பார்ப்பீங்க, கொஞ்சம் கூட மசாலா உதிர்ந்துருக்காது, மீனும் வந்து உடஞ்சிருக்காது. சில நேரங்களில் நம்ம வந்து அதிகமாக கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டோம் அப்படின்னா மீன் வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்கும். அதனால் அரை கிலோங்கும்போது அந்த ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் கரெக்டாக இருக்குங்க. இப்போ மீன் வந்து பொரித்து எடுத்துருக்கிறேன் பாருங்கள். எண்ணெயிலையும் பாருங்கள் மசாலா உதிரலை, மீனுமே நல்லா மொறு மொறுன்னு வெந்திருக்குது. இப்போ நான் எல்லா மீனுமே இந்த மாதிரி பொரிச்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எல்லா மீனையுமே பொரித்து எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா குழந்தைங்க இருக்கிற வீட்டில் போகையிலையும் வரையிலையும் ஒவ்வொன்றா எடுத்து சாப்பிட்டுப்பாங்க. இந்த பக்கம் ஊளி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி தேங்காய் பால் அரைச்சி ஊற்றி மீன் குழம்பு செஞ்சுருக்கிறேன். இந்த பக்கம் மீனும் பொரிச்சாச்சு. குதிரைவாலி அரிசி சாப்பாடு ரெடியாக இருக்குது, வெள்ளை சாதம் ரெடியாக இருக்குது. எனக்கு இன்றைக்கி கொத்தமல்லி கருவேப்பிலை தொக்கு தான் பண்ண போகிறேங்க. ஏன்னா நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். இதை எப்படி செய்யலான்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சாப்பாடை கொடுத்துடலாம். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், பத்து பூண்டு, ஒரு பதினஞ்சு வரமிளகாய் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சாப்பாடெல்லாம் வச்சு கொடுத்துட்டு எனக்கு செய்ய ஆரம்பித்தேன். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது கூடவே நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் இந்த தொக்கு வந்து நல்லா காரசாரமாக இருந்துச்சுன்னு சொன்னால் சாப்பிட சாப்பாட்டில் போட்டு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் இப்போ நான் தொக்கு பண்ணியிருக்கிறேன். இது நைட்டுக்கு எல்லாம் தோசைக்கு வச்சு சாப்பிட்ருவாங்க, இருக்குமான்னு தெரியலை. இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு பாத்திரத்தில் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் மறுநாள் சாதத்தில் சூடாக சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வரமிளகாயும் வெந்தயமும் கடுகும் போட்டு லோ ஃப்ளேமில் போட்டு வறுங்க. வறுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த கடுகு படபடன்னு பொரிஞ்சு வரணும். கடுகு நல்லா பொரிச்சிடணும். இந்த மாதிரி நல்லா குண்டு மிளகாங்கிறதுனால நல்லா காரமாகவும் இருக்குங்க. இதே நீங்கள் பட்டை மிளகா, நீட்டு மிளகா இல்லை நீங்கள் அந்த காரத்தை நீங்கள் கடைக்காரங்கக்கிட்டே கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அதனால் காரம் வந்து கவனமாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கழுவி நல்லா உணர்த்தி வச்சுருக்கிற கருவேப்பிலையை வெறும் கடாயில் சேர்த்துருங்க. வெந்தயம், வரமிளகா, கடுகு மூணு சேர்த்து வறுத்ததை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். அதே கடாயில் அந்த கருவேப்பிலையும் போட்டு நல்லா சுருளை வறுத்துக்கலாம். கருவேப்பிலை வந்து நம்ம கையில் எடுக்கும்போது அப்படியே பொடிகிற மாதிரி இருக்கணும். அதோட ஈரத்தன்மை இல்லாமல் இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இந்த கருவேப்பிலை மல்லி தொக்கு வந்து வயிற்றுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியும் கொடுக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
நெய் ஊற்றி சாப்பிட்றதுக்கு இன்னுமே சூப்பராக இருக்கும். வெஜ்ஜு பிரியர்களுக்கு இந்த மாதிரி குழம்புக்கு பதிலாக இந்த மாதிரி தொக்கு ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா பழைய சாதத்தோட சாப்பிட்றதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பக்கத்தில் வச்சு இந்த கருவேப்பிலை மல்லி இலை தொக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கருவேப்பிலையை வறுத்தாச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஃப்ளேம் ஆனில் வச்சுட்டு பெருங்காயத்தூள் சேர்க்கக்கூடாது. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் அந்த சூடு இருக்கும் இல்லையா சட்டியில், அதில் நம்ம வந்து பெருங்காயத்தூளை சேர்த்து ஒரு பரட்டு பரட்டிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஏற்கனவே வரமிளகா, கடுகு, வெந்தயமெல்லாம் வறுத்து மிக்சி ஜாருக்கு மாற்றினேன் இல்லையா, ட்ரை மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ இதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. மல்லி இலையை பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு நான் வந்து தண்டோடு தான் எடுத்திருக்கேன். நல்லா இளம் தண்டாக இருந்தது. சில பேர் வந்து தண்டு சேர்த்துக்க மாட்டாங்க, இலையை மட்டும் நறுக்கி வச்சுக்குவாங்க. நான் வந்து அந்த இளம் தண்டாக இருந்ததுனால தண்டுலேயும் சத்து இருக்க தானே செய்யுது, அதனால் தண்டுமே சேர்த்து நறுக்கியிருக்கிறேன். நீங்கள் வந்து முத்தின தண்டாக இருந்ததுன்னா அதை நீக்கிட்டு இலையை மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த எண்ணெயில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மல்லி இலையை நல்லா வதக்கி விடணும். இதோட ராஸ்மெல் போக நல்லா வ அந்த எண்ணெயிலேயே வெந்து வரணுங்க. இதில் இந்த இலையிலேருந்து எண் அந்த தண்ணி வந்து பிரிஞ்சு வரும். கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்துட்டு நம்ம வதக்கி விடலாம். இந்த மாதிரி வதக்கும்போது இவ்வளோ இருக்கிற மல்லி இலை அப்படியே சுருண்டு பாதிக்கு கீழே போயிடுங்க. இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு எலுமிச்சை பழ சைஸுக்கு புளி விதை இல்லாமல் எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பத்து பல் பூண்டும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த புளி பூண்டு எல்லாமே இந்த எண்ணெயில் அப்படியே வெந்து வரும். அந்த மல்லி இலையிலேருந்து வரக்கூடிய தண்ணியிலேயே இந்த புளி வந்து நல்லா வெந்துடும், பூண்டும் நல்லா வெந்துடும். பாருங்கள், நம்ம ஒரு மூணு நிமிஷம் வதக்கியிருக்கிறோம். வதக்குனதுமே அவ்வளவும் பாதி ஆயிடுச்சு. இன்னுமே இன்னும் கொஞ்சம் சுருளை வதக்கலாம். அதில் இருக்கிற தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். மல்லியிலேருந்து வெளிவந்த தண்ணி நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அதையே சேர்த்து அரைச்சிக்கலாம். புளி பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. பூண்டுமே அதே மாதிரி வெந்துருச்சுங்க. இப்போ தண்ணியுமே ஓரளவுக்கு வத வத்திருச்சு. அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு நூறு எம்எல் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயாக இருந்தால் இன்னும் பெட்டர். நான் நல்லெண்ணெய் சேர்க்கலை, குக்கிங் ஆயில் தான் சேர்த்துருக்குறேன். நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்து செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் நல்லெண்ணெய் தீர்ந்ததுனால நான் வந்து கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
நல்லா இந்த மாதிரி கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம பொடியாக நறுக்கி ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி கருவேப்பிலையோடு சேர்த்து நல்லா எண்ணெயில் பொரிய விட்டுருங்க. நல்லா அந்த எண்ணெயில் வெங்காயம் நல்லா பொரிஞ்சிடணும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, ரொம்பவும் நைஸாக அரைக்கக்கூடாது, லைட்டாக கொர கொரப்பு இருக்கணும். ஒரு தொண்ணூறு சதவீதம் மட்டும் அரைச்சா போதும். ஒரு பத்து சதவீதம் அந்த இலையோட தன்மையை வந்து இருக்கணும். அதை நம்ம எண்ணெயிலேயே சேர்த்துடலாம். இந்த தொக்கு பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் ரொம்பவும் கெட்டியாக இருந்துச்சுன்னா ஆறும்போது ரொ இன்னும் கொஞ்சம் இறுகி போயிடும். அதனால் மிதமான ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ அந்த எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விடுங்க. இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு மிக்சி ஜாரில் ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா அலசி எடுத்து வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் அலசின தண்ணியை நம்ம கொஞ்சம் இந்த மல்லியை வந்து வதங்கினதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒன்று போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க. ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விடுங்க. இப்போது நம்ம பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, கருவேப்பிலை, வரமிளகா, கடுகு, வெந்தயம், இந்த பொடியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வதக்கும்போது வாசம் வரும் பாருங்கள், அப்படி ஒரு மணம் வரும். வீட்டில் எல்லாருமே கேட்பாங்க, என்ன சூப்பராக ஒரு வாசம் வருது, என்ன ரெசிபின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும், வீடே மணக்கும். நல்லா அந்த மசாலாவெல்லாம் அந்த கொத்தமல்லி தழையோடு நல்லா சேர்ந்து வர்ற மாதிரி பரட்டி விடுங்க. அந்த கருவேப்பிலையோட வாசமும் கடுகு வெந்தயத்தோட வாசமும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா ஒன்று போல் பரட்டி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் விடுங்க. இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு புளிப்பு, காரம், உப்போட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் இந்த வெயில் காலத்தில் வயிற்றுக்கு நல்ல குளிர்ச்சியாகவும் இருக்கும். இந்த மல்லித்தழையும் கருவேப்பிலையும் சேர்த்து செய்த இந்த தொக்கு. நான் உப்பு கொஞ்சம் பத்தலைன்னு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். அடிப்பிடிக்க விடாத அளவுக்கு நல்லா கரண்டி வச்சு கிளறி விட்டுட்டே இருங்க. ஆல்ரெடி எல்லாமே வதக்கின பொருள் தான், அதனால் ரொம்ப நேரம் நமக்கு கொதிக்கணும்னு இல்லைங்க. ஜஸ்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நமக்கு தொக்கு வந்து ரெடி ஆகிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க.
நெய் சேர்த்துட்டு கரெக்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியதுதான். சுவையான கொத்தமல்லி கருவேப்பிலை தொக்கும் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி ரெண்டு ரெசிபி பார்த்துருக்குறோம். fish fry எப்படி பண்ணுறதுன்னு நான்வெஜ் பிரியர்களுக்காகவும், வெஜிடேரியன் வெஜ் பிரியர்களுக்கு இந்த கருவேப்பிலை மல்லி இலை தொக்கு ரெடி பண்ணியிருக்கிறோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். பெரும்பாலும் நம்ம நினைக்கிறோம் சமையல் வேலை முடிஞ்சால் எல்லா வேலையும் முடிஞ்ச மாதிரின்னு. ஆனால் வீட்டில் இருந்து வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை இருந்துகிட்டே தான் இருக்கும். சமையல் வேலை முடிஞ்சாலும் வேலை தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ நான் சுட சுட சாதத்தில் நல்லா தொக்கு நிறையா எடுத்து போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட போகிறேங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அமிர்தம் மாதிரி இருக்கும். நீங்களும் வாங்க, இந்த கருவேப்பிலை மல்லி தொக்கு வச்சு சுட சுட சாதம் சாப்பிட்லாம் வாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. இப்போது நைட்டு எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு இங்கே பாருங்கள், மீன் குழம்பு சூடு பண்ணி வச்சுட்டேன். சாப்பாடு கொஞ்சம் மீ மீதம் இருந்தது, தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன் மறுநாள் காலையில் சாப்பிட்றதுக்காக. அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பால் சூடு பண்ணி குடிச்சிட்டு போய் படுக்க வேண்டியதாங்க. எல்லா பாத்திரங்களையும் கழுவிட்டு எல்லா அடுப்பு மேடைகளெல்லாம் நைட்டு க்ளீன் பண்ணால் தான் காலையில் எழுந்திரிச்சி கிச்சனுக்கு வரும்போது நமக்கு அவ்வளோ ஒரு மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்த வீடியோவில் இந்த வெண்டைக்காய் வத்தல், அப்புறம் கோவக்காய் வத்தல், இந்த கத்திரிக்காய் வத்தல்லாம் எப்படி செய்கிறதுங்கிறதையும் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நான் வந்து இது ரெண்டு நாள் காய வச்சுட்டு இப்போ மோரில் இன்றைக்கி நைட்டு ஊற வச்சுருக்கிறேன். இது எப்படி இந்த கத்திரிக்காய் வத்தல் நல்லா காரசாரமாக வத்தல் பண்ணுறது, வெண்டைக்காய் வத்தல் வந்து அந்த பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் அந்த விதையும் உதிர்ந்து போகாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து கோவக்காய் வத்தலுக்கு நல்லா காஞ்சதுக்கப்புறம் மோரில் போட்டிருக்கிறேன். இந்த கோவக்காய் வத்தலை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி இந்த vlog அவ்வளோதாங்க. Good night, bye bye, tata. மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.